Welcome to Face Mask come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா சேலத்தில் மாநாடு நடத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. திருச்சி நடத்துறாரு, அதுக்கப்புறம் சென்னைன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ சேலத்தில் நடத்தலாமன்ற எண்ணத்துக்கு வந்திருக்காரு. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு உதவி பண்ண போகிறதாகவும் தகவல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க வேலுமணியை பார்த்தீங்கன்னா காலி பண்ணணும் அப்படின்ற மாதிரி உட்கட்சியிலே ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எதிர அணியில் இருக்க சில பேர் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த நிலையில நம்ம தான் இருக்கணுன்ற மாதிரி. ஆனால் அந்த டிஸ்டர்ப் வேலுமணி இருக்கனால பார்த்தீங்கன்னா எல்லாருனாலையும் வந்து சகிச்சுக்க முடியலன்றாங்க. கே கே பி முனுசாமி வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுக மோதல் போயிட்டு தான் இருக்கதா தகவலே இருக்குது. அது மட்டும் இல்லை, திமுக கொடுக்க ஒரு நெருக்கடியும் சமாளிக்கணும் வேலுமணி. அங்கே வந்து சத்யராஜ் பொண்ணை பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு எதிராக வந்து நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்பு போயிட்டு வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்டில் போட்டு வச்சிடலாம்ன்ற மாதிரி வந்து எண்ணத்துக்கு வந்துட்டார். ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா மார்ச்சுக்குள்ளே இருந்து இணைச்சிடலாம். அப்படி அப்படி இல்லாத பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்காத பட்சத்தில் எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாக்கி இவங்களும் கொண்டு வந்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டதா தகவலியாக இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.